ஓம் ஈசனே போற்றி போற்றி. ஓம் அகத்தியலிங்கனே போற்றி போற்றி. ஓம் அலைகடல் விரிவே போற்றி போற்றி. ஓம் அகத்தீஸ்வரனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் ஈசன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியமாக எண்ணிவிடாமல் உடனே கேட்டுவிடு என் குழந்தையே. இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான உன் துணை இப்பொழுது இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்றார் என் தங்கமே. அவர் இப்பொழுது ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளார் என் குழந்தையே. நீ ஒரு பக்கம் வாழ்ந்தால் அவரோடு தான் வாழ்வேன் என்று கூறிக்கொண்டு இருக்கின்றாய். இன்னொரு உறவோ வந்தால் மட்டும் உயிரோடு இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இருக்கின்றது என் குழந்தையே. இருவரும் ஆளுக்கொன்று சொல்லிக்கொண்டு இருக்கும் இந்த சூழ்நிலையில், இந்த கட்டாய சூழ்நிலையில் உனது துணை என்ன முடிவை எடுக்க எண்ணுகிறார் என்று தெரியாமல் மாட்டிக்கொண்டு இருக்கின்றார் என் குழந்தையே. இப்படி இருவருக்கும் இடையில் சிக்கி தவிக்கிறோமோ என்ற சிந்தனை இப்பொழுதுதான் உன் துணைக்கு வருகின்றது என் குழந்தையே. என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கின்றார் என் குழந்தையே. அவருடைய முடிவு என்ன என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா என் தங்கமே? இதை முழுமையாக கேள். சிறிது காலமாக நீயே நிஜமாகவே இல்லை, நீ நிம்மதியாகவும் இல்லை. உன் மனதில் கவலைகள் உன்னை பாடாக படித்து கொண்டே இருக்கின்றது. எதிர்காலத்தை நினைத்து அதிகமாக பயப்படுகின்றாய். உன்னை பற்றி நீயே கவலைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். இப்படி நிர்கதியாக அவரை நம்பி வந்துவிட்டு இப்பொழுது யாரும் இல்லாமல் நிர்கதி போன்று நின்று கொண்டிருக்கின்றாயே என் தங்கமே. உனக்காக உன் துணை எத்தனையோ சொல்லி உன்னை திருமணம் செய்து அழைத்து வந்தார். ஆனால் திருமணம் செய்த பிறகு அதையெல்லாம் கடைபிடிப்பதை விட்டுவிட்டு அவர் சிறிது கூட உன்மேல் பாசம் இல்லாதவர் போல் இப்பொழுது அவருக்கு இவராய் இவருக்கு அவராய் என்று இருக்கின்றார் என்று மன வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது அங்கே ஒரு இடைஞ்சல் வந்துவிட்டது என் தங்கமே. உன்னை கவலைகள் வாட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பன் அனைத்தையும் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றேன் என் குழந்தையே. நீ என்று என்னை வணங்கி தொடங்கினாயோ அந்த நாளிலிருந்து உன் அப்பன் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உனக்கு தேவையான எல்லாமே நான் பூர்த்தி செய்வேன் என் குழந்தையே. நீ நம்பி என்னை என்று தஞ்சம் அடைந்தாயோ அன்றே நீ என்னை என்னை தஞ்சமடைந்து எனக்காக நீ இருக்கும் பொழுது உனக்காக உனக்கான அத்தனையும் நான் செய்வேன் என் குழந்தையே. அதையெல்லாம் விட்டு ஒதுக்கிவிடு என் குழந்தையே. நீ செய்கின்ற அத்தனையுமே நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்மேல் ஒரு தப்பும் கிடையாது. நீ என்னிடம் வாய் திறந்து கேட்காததை கூட நான் உனக்காக செய்து கொண்டே இருக்கின்றேன். நீ நடக்குமா நடக்காதா என்று நினைத்த விஷயத்தை கூட நான் நடத்தி அதை முடித்து உன் கையில் கொடுக்கும் பலம் எனக்கிருக்கின்றது. உன்னுடைய துணையை உன்னிடத்தில் மட்டும் வாழ்வேன் என்று அந்த உறவிடம் சொல்லிவிட்டு வரப்போகின்றார் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே உன்னோடு மட்டும்தான் இருப்பேன் என்று அவர் ஒரு முடிவை எடுத்து விட்டார் என் குழந்தையே. என்று நல்ல முடிவை எடுத்து விட்டார் என் தங்கமே. நீ எதற்காக காத்திருந்தாயோ, அவர் வாயிலிருந்து எது வர வேண்டும் என்று இவ்வளவு நாள்களாக பாடாக பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த வார்த்தை அவரின் வாயிலிருந்து வந்து விட்டது. நீயேதா வேண்டும் என்று ஒரு உறுதியான முடிவோடு வருகின்றார் உன்னை தேடி என் தங்கமே. நீ என்ன எல்லாம் என்னிடம் வேண்டினாயோ அதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்து விடுவேன் என் தங்கமே. நீ என்னை அறியும் முன்பாகவே நான் என்ன அறிந்து விடுவேன் என் தங்கமே. நான் உன்னை முழுமையாக அறிந்து உனக்கு வேண்டியதை அத்தனையும் கொடுத்து விடுவேன் தங்கமே. எதையோ இழந்தோம், எதையோ பெற்றோம், எதையோ எதிர்பார்த்தோம் என்று ஒன்றை மட்டும் நினைவில் வைத்து கொண்டே இருந்தாய் அல்லவா? அதை உன் ஆழ்மனதில் போட்டு குழப்பிக் கொண்டே இருந்தாய் அல்லவா? அது உன் அப்பனுக்கு தெரியாது என்று நீ தப்பு கணக்கு போட்டு விட்டாய் என் தங்கமே. உன்னை பற்றிய முழுவதும் உன் அப்பன் அறிவேன் என் தங்கமே. நீ அறியும் முன்னரே உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் உன் அப்பன் நன்றாக அறிந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை, எதுவும் உனக்கு நிரந்தரம் இல்லை என் தங்கமே. எது மேலையும் அதிகமான ஆசைகளை வைக்காதே என் குழந்தையே. நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கையில் நீ உன்னை நேசித்து உன் வாழ்க்கையை நேசித்து சிறப்பான முறையில் வாழ பழகிக்கொள் என் குழந்தையே. உன் முகத்தில் சோகத்தை காண நான் வரவில்லை என் தங்கமே. உன் சோகத்தை எல்லாம் போக்கி உன் மன மகிழ்ச்சியை வெளி கொண்டு வரவே உன் அப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் வெற்றி பயணத்திலே செல்ல வேண்டும். உன் வாழ்க்கை வேண்டும் என்று உன் துணை அவருடைய வாழ்க்கை முழுவதும் நீயே வர வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகின்றார் என் தங்கமே. இது நிச்சயம் நடக்கப் போகின்றது. நீ எது நடக்காது என்று இத்தனை நாளாக நினைத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது உன் அப்பன் நிகழ்த்தப் போகின்றேன் என் தங்கமே. அவரை பற்றி நீ என்ன புரிந்து வைத்திருக்கின்றாய் என்று இந்த அப்பனுக்கு தெரியாது. ஆனால் உன்னை நான் நன்கு புரிந்து வைத்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் என் குழந்தையே. அவர் வந்த பிறகு அவருடன் உனக்கு முன்பு நடந்த எதையுமே பேசி வேண்டாம் என் தங்கமே. இப்பொழுது என்ன இருக்கின்றதோ அவர் என்ன சொல்கின்றாரோ அதை காது வாங்கி கொண்டு இப்பொழுது கொஞ்சம் அமைதியாக இரு தங்கமே. உன்னுடைய முடிவுகளை நீ சொல் என் தங்கமே. நீ நிகழ்காலத்தையே எண்ணிக்கொண்டே இருக்காதே என் குழந்தையே. அப்பொழுது உன் எதிர்காலம் வீணாக போய்விடும் என் குழந்தையே. நிகழ்காலத்தில் நடந்த அனைத்தையுமே சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு ச இப்பொழுது நிகழ் எதிர்காலத்தை நோக்கி செல் என் தங்கமே. நிகழ்காலத்தில் நடந்த அத்தனையுமே யோசித்து செயல்படு. ஆனால் அதையே நினைத்து அதிலேயே இருந்து விடாமல் எதிர்காலத்தையும் சற்று சிந்தனையில் வைத்து கொண்டு செயல்படு என் தங்கமே. இனி நடக்கின்ற அத்தனையுமே உனக்கு நல்லபடி நடக்க உன் அப்பன் உன்னோடு துணை இருக்கின்றேன் என் குழந்தையே. என் குழந்தையே, உன்னை நான் என்று தஞ்சமடைய செய்தேனோ அன்றிலிருந்து நான் உன்னோடு உனக்கு துணையாக உனக்கு வரும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் உன்னோடு பகிர்ந்து உனக்காகவே உன் அப்பன் செயல்படுகின்றேன் என் தங்கமே. என்னை நீ ஒவ்வொரு முறை வணங்கும் போதும் அவ்வப்பொழுது உனக்கான நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் அது கை தவறி விட்டு போய்விடுகின்றது. ஏதோ ஒரு தடங்களினால் அது தடைபட்டு விடுகின்றது. ஆனால் இப்பொழுது நான் சொல்கின்றது நிச்சயம் நடந்தே தீரும் என் தங்கமே. நான் சொல்லியது சொல்லியதுதான், அது நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கை வெளிச்சம் பெறப் போகின்றது. இருளில் இருந்த உன் வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து விட்டேன். இனி மறுபடியும் இருளில் கொண்டு போகாமல் இருப்பது உன்னுடைய சாமர்த்தியம்தான் என் குழந்தையே. எல்லாவற்றையும் நினைவில் வைத்து மிகவும் வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படு என் குழந்தையே. உன்னோடு உன் அப்பன் என்றும் துணை இருப்பேன். இனி உனக்கு நல்லதையே நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையாக இரு தங்கமே. உன் நம்பிக்கையை உன் அப்பன் என்றும் காப்பாற்றி உன்னை கைவிடாமல் இருப்பேன் என் குழந்தையே. என்றும் உனக்கு நல்லதை நடக்க நான் எல்லா வழிகளையும் காட்டுவேன் என் தங்கமே. ஓம் அலைகடல் விரிவே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. வாழ்க வளமுடன்.